எல்லாரும் அவங்க அவங்க மொபைலை இதுல போடுங்க.
இதுல தானே நான் போட்ட பிளான் எல்லாம் இருக்கு. இவ எதுக்கு இப்ப போனை கேக்குறா? ஒருவேளை நம்மள மாட்டி விட பிளான் பண்றாளா? அப்போ சரி, சாப்பிடறதுக்கு எதுக்காக மொபைல் அதுல வைக்கணும்? பாக்கெட்ல வச்சாலே முடிஞ்சிடுச்சு.
அப்போ கால் வந்தா எடுத்து பாப்பீங்கல்ல? கொஞ்ச நேரத்துக்கு யாரும் போனை நோண்டாம இருக்கணும்னு தான் இந்த ஏற்பாடு. ப்ளீஸ் எல்லாரும் கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க.
இந்த வீட்ல சூர்யா எல்லா நல்ல விஷயத்துக்கும் முன் உதாரணமா இருக்கான்.
அம்மா மகா, எல்லாம் காஸ்ட்லி போனுமா, யாராவது மொத்தமா தூக்கிட்டு போயிட போறாங்க.
மகா, எப்படிமா திடீர்னு இந்த ஐடியா வந்துச்சு?
பாட்டி, அன்னைக்கு டாக்டர் என்ன சொன்னாரு? தாத்தாக்கு உடல் ஆரோக்கியமும் மன சந்தோஷமும் ரொம்ப முக்கியம்னு சொன்னாருல்ல?
ம்.
அதுக்காக தான் உங்க பேரன் சூர்யா இப்படி ஒரு ஏற்பாட்டை பண்ணிருக்காரு.